ஜெய் பீம். சிறப்பான இந்த நிகழ்வில் பாச தலைவருக்கு பாராட்டு விழா உண்மையாகவே மனமகிழ்ச்சியாக இருக்கின்றது. இயற்கையும் நமக்கு சாதகமாக இருக்கின்றது. ஆகவே இந்த நிகழ்ச்சி வெகு சிறப்பாக அமையும் என்று நான் நம்புகிறேன். தலைவர் அவர்கள் மூர்த்தியாரை பற்றி பேச வேண்டும் என்று குறித்து என்னுடைய பெயர் அச்சடிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் தலைவரை குறித்தும் மூர்த்தியாரை குறித்தும் ஒரு கவிதையை நான் வாசிக்க விரும்புகிறேன். பாச தலைவருக்கு பாராட்டு விழா. பூவை மூர்த்தியாரின் தொடர்ச்சி, டாக்டர் ஜெகன் மூர்த்தியாரின் வளர்ச்சி என்ற தலைப்பில் தாய் பாசத்தின் தலைவன் நீங்கள், எங்கள் எதிர்காலத்தின் ஏற்றம் நீங்கள். பூவை போன்றது உங்கள் மனம், புயலை போன்றது உங்கள் வீரம். விளம்பரமே இல்லாமல் யாரையும் விமர்சனம் செய்யாமல் வளர்ந்த தலைவனே, சத்தமே இல்லாமல் வெடிக்கும் அணுகுண்டு போன்றது உங்கள் செயல். சத்தமே இல்லாமல் வெடிக்கும் அணுகுண்டு போன்றது உங்கள் செயல். மின்சாரத்தை தொட்டால் தான் ஷாக் அடிக்கும். ஜெகன்மூர்த்தியார் பெயரை கேட்டாலே எதிரிகளுக்கு ஷாக் அடிக்கும். மின்சாரத்தை தொட்டால் தான் ஷாக் அடிக்கும். ஜெகன்மூர்த்தியார் பெயரை சொன்னாலே எதிரிகளுக்கு ஷாக் அடிக்கும். கல்வி ஒன்றே சமூக மாற்றத்தின் சித்தாந்தத்தை விதைத்த தலைவனே, தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத தலைவன் நீங்கள். சிறு புள்ளியாக இருந்தவர்களை பெரும் புள்ளியாக மாற்றக்கூடிய ஆற்றல் படைத்த தலைவன் நீங்கள். சிறு புள்ளியாக இருந்தவர்களை பெரும் புள்ளியாக மாற்றக்கூடிய ஆற்றல் படைத்த தலைவன் நீங்கள். சமரசம் என்பது உங்கள் அகராதியில் கிடையாது. ஏமாற்றம் என்பது உங்கள் வாழ்க்கையில் கிடையாது. அன்று உங்களை விமர்சித்தவர்கள் எல்லாம் இன்று வியந்து பார்க்கிறார்கள். அன்று உங்களை விமர்சித்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு வியந்து பார்க்கிறார்கள் உங்கள் ஆளுமையை கண்டு. தியாகத்தின் திருவுருவமே மாவீரன் பூவை மூர்த்தியாரின் மறு உருவமே. தாகத்தின் திருவுருவமே பூவை மூர்த்தியாரின் மறு உருவமே. எப்படைக்கும் அஞ்சாத முப்படை தளபதி நீங்கள். கர்நாடகமே தடுத்தாலும் எங்கள் தாகம் தீர்க்கும் வரும் காவிரியே. கர்நாடகமே தடுத்தாலும் எங்கள் தாகம் தீர்க்கும் வரும் காவிரியே. மூர்த்தியார் புரட்சி பாரதம் என்கிற வீட்டை கட்டினார். ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி அதை அரண்மனையாய் மாளிகையாய் மாற்றிய தலைவன் நீங்கள். மூர்த்தியார் புரட்சி பாரதம் என்கிற வீட்டை கட்டினார். ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி அதை அரண்மனையாய் மாளிகையாய் மாற்றிய தலைவன் நீங்கள். சொன்னதை செய்ய மறுக்கும் இந்த காலத்தில் சொல்லாததையும் செய்து காட்டுகின்ற தலைவன் நீங்கள். சொல்வதை செய்ய மறுக்கும் இந்த காலத்தில் சொல்லாததையும் செய்து முடிக்கும் தலைவன் நீங்கள். உங்கள் மழலை சிரிப்பில் எங்களை மறக்கின்றோம் ஒரு குழந்தையைப் போல. உங்கள் மழலை சிரிப்பில் எங்களை மறக்கிறோம் ஒரு குழந்தையைப் போல.
ஓட்டுக்காக நோட்டுக்காக அரசியல் செய்யாமல் தன இன மக்களுக்காகவும் தமிழ் இன மக்களுக்காகவும் போராடும் போராளி தலைவனே. ஓட்டுக்காக நோட்டுக்காக அரசியல் செய்யாமல் தன் இன மக்களுக்காகவும் தமிழ் இன மக்களுக்காகவும் போராடும் போராளி தலைவனே. உங்களுக்கு அரசியலில் நடிக்க தெரியாது, யாரையும் கெடுக்க தெரியாது. உங்களுக்கு அரசியலில் நடிக்க தெரியாது, யாரையும் கெடுக்க தெரியாது. போராட்டம் என்றால் நீங்கள் தான் முதல் களம், கோரிக்கை என்றால் நீங்கள் தான் முதலிடம். போராட்டம் என்றால் நீங்கள் தான் முதல் களம், கோரிக்கை என்றால் நீங்க தான் முதலிடம். நம் கட்சிக்கு அரை நூற்றாண்டை கடக்க போகிறது என்றால் அதற்கும் நீங்கள் தான் கதாநாயகன். நம் கட்சி அரை நூற்றாண்டை கடக்க போகிறது என்று சொன்னால் அதற்கும் நீங்கள் தான் கதாநாயகன். உலக வரலாற்றை நாம் இரண்டாக பிரித்து பார்க்கிறோம், கிமு என்று கிபி என்று. புரட்சிவாத கட்சியின் தோற்றமும் வரலாறும் சாதனைகளும் அப்படிதான். மூர்த்தியாருக்கு முன், மூர்த்தியாருக்கு பின், மூர்த்தியாருக்கு முன், மூர்த்தியாருக்கு பின். இந்த இரண்டு புரட்சியாளர்களும் நமக்கு கிடைத்த வரப்பிரசாதங்கள். இந்த இரண்டு புரட்சியாளர்களும் நமக்கு கிடைத்த வரப்பிரசாதங்கள். தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத தலைவன் நீங்கள். தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத தலைவன் நீங்கள். மூர்த்தியாரை இழந்து நடுக்கடலிலே தத்தளித்த பொழுது நங்கூரமாய் வந்த தலைவனே. மூர்த்தியாரை இழந்து நடுக்கடலிலே தத்தளித்த பொழுது நங்கூரமாய் வந்த தலைவனே, எங்களையும் கரை சேர்த்தாய், கட்சியும் காப்பாற்றினாய். எங்களையும் கரை சேர்த்தாய், கட்சியும் காப்பாற்றினாய். எங்களிடம் யாரும் நெருங்க விட மாட்டீர், எளிதாக யாரும் எங்களை தொடவிட மாட்டீர். எங்களிடம் யாரையும் நெருங்க விட மாட்டீர், எளிதாக எங்களை யாரும் தொடவிட மாட்டீர். பல முறை பார்த்திருக்கின்றோம் ஒரு தொண்டனை காக்கின்ற போர்க்குணத்தை. பல முறை பார்த்திருக்கின்றோம் ஒரு தொண்டனை காக்கின்ற போர்க்குணத்தை. அநீதியை சுட்டெரிக்கும் நீதியின் சூரியனே, சிங்க கூட்டத்தின் தங்க தலைவரே, எப்படைக்கும் அஞ்சாத முப்படை தளபதி நீங்கள். அரசியல் களத்தில் நல்ல பயிற்சி கொடுத்து எங்களை உருவாக்கும் நல்ல ஆசிரியரே. அரசியல் களத்தில் நல்ல பயிற்சி கொடுத்து எங்களை உருவாக்கும் நல்ல ஆசிரியரே, உங்களது அயராத உழைப்பிற்கு ஈடு இணை இல்லை, அந்த கடிகாரத்திலும் அதற்கு அளவுகோல் இல்லை. உங்கள் அயராத உழைப்பிற்கு ஈடு இணை இல்லை, அந்த கடிகாரத்திலும் அதற்கு அளவுகோல் இல்லை. அழுகின்ற பிள்ளைதான் பால் குடிக்கும் என்பார்கள். அதுபோல எங்கள் பசி அறிந்து, எங்கள் தேவையை உணர்ந்து, எங்களுக்காய் சட்டமன்றத்தில் போராடி வாதாடி நல்ல திட்டங்களை அரசாணை பெற்றுக் கொடுத்த சட்டமன்ற முகவரியே. அழுகின்ற பிள்ளைதான் பால் குடிக்கும் என்பார்கள். அதுபோல எங்கள் பசியை அறிந்து, தேவையை அறிந்து, எங்களுக்காய் சட்டமன்றத்தில் போராடி வாதாடி நல்ல திட்டங்களுக்கு அரசாணை பெற்று தந்த எங்கள் சட்டமன்ற முகவரியே.
சிங்கத்தை யாரும் கொஞ்ச முடியாது, நம் தலைவரை யாரும் மிஞ்ச முடியாது. சிங்கத்தை யாரும் கொஞ்ச முடியாது, நம் தலைவரை யாரும் மிஞ்ச முடியாது. கிணற்றில் தவறி விழுந்தவனுக்கு உயிரை காப்பாற்ற கயிறு முக்கியம். கிணற்றில் தவறி விழுந்தவனுக்கு உயிரை காப்பாற்ற கயிறுதான் முக்கியம். பட்டியலின மக்களின் வாழ்வுக்கும் வளர்ச்சிக்கும் அண்ணா நீங்கள் தான் முக்கியம். கிணற்றில் தவறி விழுந்தவனுக்கு உயிரை காப்பாற்ற கயிறுதான் முக்கியம். பட்டியலின மக்களின் வளர்ச்சிக்கும் வாழ்வுக்கும் அண்ணா நீங்கள் தான் முக்கியம். தகுதியே இல்லாதவனுக்கு ஒரு அடையாளத்தை உண்டு பண்ணுகிற ஆற்றல் மிக்க தலைவன் நீங்கள். தகுதியே இல்லாத ஒருவனுக்கு ஒரு அடையாளத்தை உண்டு பண்ணுகிற ஆற்றல் மிக்க தலைவன் நீங்கள். நீங்கள் தான் எங்கள் வெகுமதி. உங்கள் பெயரில் அடையாளம் தான் எங்கள் தகுதி. நீங்கள் தான் எங்கள் வெகுமதி. உங்கள் பெயரின் அடையாளம் தான் எங்கள் தகுதி. இளம் புரட்சியாளர் அவர்கள் பாட்ஷா பட பாணியில் ஒரு டயலாக்கை அடிக்கடி சொல்லுவார்கள். இளம் புரட்சியாளர் அவர்கள் பாட்ஷா பட பாணியில் ஒரு டயலாக்கை அடிக்கடி சொல்லுவார்கள். நான் வெறும் ஜெகன் அல்ல, ஜெகன் மூர்த்தி என்று சொல்லுவார். நான் வெறும் ஜெகன் அல்ல, ஜெகன் மூர்த்தி என்று சொல்லுவார். இந்த கம்பீர குரலுக்கு எதிரி படைகள் அதிரும், தொண்டர்கள் மனம் குளிரும். எதிரி படைகள் அதிரும், தொண்டர்கள் மனம் குளிரும். மூர்த்தியாரை எழுந்து நடுக்கடலிலே தத்தளித்த பொழுது நங்கூரமாய் வந்த தலைவனே, எங்களையும் கரை சேர்த்தாய், கட்சியும் காப்பாற்றினாய். தன்மானம் இல்லாமல் வரும் எந்த ஒரு வெகுமானத்தையும் விரும்பாத தலைவன் நீங்கள். தன்மானம் இல்லாமல் வரும் எந்த ஒரு வெகுமானத்தையும் விரும்பாத தலைவன் நீங்கள். 2 முறை சட்டமன்ற வாய்ப்பு, அதை துச்சமென தூக்கி எறிந்தீர்கள். நாணயத்துக்கு 2 பக்கங்கள் உண்டு. நாம் வழக்கமாக சொல்வது பூவா தலையா என்று. நாணயத்துக்கு 2 பக்கங்கள் உண்டு. நாம் சொல்லுவது வழக்கமாக பூவா தலையா என்று. பூ என்றால் பூவையார், தலை என்றால் ஜெகன்மூர்த்தியார். பூ என்றால் பூவையார், தலை என்றால் ஜெகன்மூர்த்தியார். தமிழக அரசியலில் தனக்கு ஒரு அடையாளம் வேண்டும் என்பதற்காக அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் பல பேர். நமக்கோ 2 அடையாளங்கள். தமிழக அரசியலில் தனக்கு ஒரு அடையாளம் வேண்டும் என்பதற்காக அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் பல பேர். நமக்கோ 2 அடையாளங்கள் உண்டு. ஒன்று மாவீரன் மூர்த்தியார், 2 ஜெகன்மூர்த்தியார். ஒன்று மாவீரன் மூர்த்தியார், 2 ஜெகன்மூர்த்தியார். நெருப்பாற்றில் நீந்தி வந்தாய், துடுப்பே இல்லாமல் கரை சேர்த்தாய். நெருப்பாற்றில் நீந்தி வந்தாய், துடுப்பே இல்லாமல் கரை சேர்ந்தாய். உங்களை வருத்தி கொண்டாய் எங்களை வளர்த்தெடுக்க. உங்களை வருத்தி கொண்டாய் எங்களை வளர்த்தெடுக்க.
இன்று உங்களை கேள்விக்குறியாக பார்த்தவர்கள், அன்று உங்களை கேள்விக்குறியாக பார்த்தவர்கள் இன்று உங்களை ஆச்சரியக்குறியாக பார்க்கின்றார்கள். அன்று உங்களை கேள்விக்குறியாக பார்த்தவர்கள் இன்று உங்களை ஆச்சரியக்குறியாக பார்க்கிறார்கள். நீங்கள் கடந்து வந்த பாதைகள் கரடு முரடானது. இப்பொழுது நீங்கள் நடந்து வரும் பாதை பஞ்சு மெத்தை போன்றது. நீங்கள் கடந்து வந்த பாதை கரடு முரடானது. இன்று நீங்கள் நடந்து வரும் பாதை பஞ்சு மெத்தை போன்றது. உதாரணம், நீங்கள் பட்ட சுவடுகள். சேதாரம் இல்லாமல் சிலை செய்ய முடியாது, சிலவற்றை இழக்காமல் போராட முடியாது. சேதாரம் இல்லாமல் நகை செய்ய முடியாது, சிலவற்றை இழக்காமல் போராட முடியாது என்கிற போராட்ட குணத்தை எங்களுக்கு விதைத்த மாவீரன் நீங்கள். தமிழகத்தின் தலைநகரான சென்னையை பல பேர் ஆண்டிருக்கிறார்கள், வரலாறு சொல்லுகிறது. ஆனால் முடிசூடா மன்னனாய் சென்னையின் தளபதியாய் வாழ்ந்த மறைந்த பூவையார் இந்த சென்னையை ஆண்டிருக்கிறார். அவருக்கு பிறகு இன்றைக்கு அவர் வழியில் வந்து கொண்டு நீங்கள் ஆண்டு கொண்டிருக்கிறீர்கள். மாவீரன் மூர்த்தியார் எழுச்சி உரையில் புரட்சி ஏற்படுத்துகின்ற வார்த்தை ஒன்று. மாவீரன் மூர்த்தியார் எழுச்சி உரையில் புரட்சியை ஏற்படுத்துகிற வார்த்தை ஒன்று. எங்களிடம் இழப்பதற்கு ஒன்றும் இல்லை, எங்களிடம் இழப்பதற்கு ஒன்றுமில்லை, எங்கள் உயிரை தவிர என்று மூர்த்தியார் சொன்னார். அந்த வகையிலே நம் தலைவர் இளம் புரட்சியார் அவர்கள் பல கூட்டங்களிலே சொல்லியிருக்கிறார், எங்களிடத்தில் இழப்பதற்கு ஒன்றுமில்லை, எங்கள் உயிரை தவிர. மூர்த்தியாரின் அந்த உயிரமிக்க அந்த வார்த்தையை சொல்லி நம்மை உற்சாகப்படுத்துகிற நல்ல ஒரு தலைவர். தாய்க்கும் மகனுக்கும் உள்ள உறவு தொப்புள் குடி உறவு என்பார்கள். அந்த தொப்புள் குடி உறவே பிரிந்தாலும் அண்ணா, நீங்கள் எங்கள் மீது வைத்திருக்கிற அன்பு, நாங்கள் உங்கள் மீது வைத்திருக்கிற அன்பை யாராலும் எவராலும் பிரிக்க முடியாது. உங்களோடு அரசியல் களத்தில் என்றும் உழைப்போம், உங்களோடு அரசியல் களத்தில் என்றும் உழைப்போம், உங்கள் கரத்தை உயர்த்தி பிடிப்போம். மாவீரர் மூர்த்தியார் கொள்கை வழியில் தொடர்ந்து நடப்போம். வாழ்க ஜெகன்மூர்த்தியார், வாழ்க புரட்சி பாரதம். ஜெய் பீம்.